அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 15வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1978ஆம் ஆண்டு வெளியான பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சில நண்பர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி விடுபட்டு போன ஒரு சில பாடல்களை முதல்ல இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1972ஆம் ஆண்டு ஜெய்சங்கர் லக்ஷ்மி நடிப்பில் வெளியான திரைப்படம் பொன்மகள் வந்தாள். இதில் பி சுசிலாவும் எஸ்பிபியும் பாடிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல். பாட்டோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா பி சுசிலாவோட ஹம்மிங்கோட தான் தொடங்கும். பி சுசிலாவோட ஹம்மிங்கை தொடர்ந்து எஸ்பிபியோட ஹம்மிங் வரும். பி சுசிலா எஸ்பிபி இருவரோட ஹம்மிங்கும் மாறி மாறி வரும். எந்த தேவனின் பாடல் என்ன, அதில் ஏங்கும் ஏக்கம் என்ன அப்படின்னு பி சுசிலா தொடங்குவார். பி சுசிலா முடிக்கும்போது மயக்கும் குரல்ல தொடங்குவார் எஸ்பிபி.
நெஞ்சம் பூப்பந்தாய் துள்ளாதோ மஞ்சம் வாவென்று சொல்லாதோ அள்ளோ உன்னவோ.
எந்த தேவனின் பாடல் என்ன, சங்கர் கணேஷ் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
எந்த தேவியின் பாடல் என்ன, அதில் காணும் பாவம்.
23/11/1973 வெளியான திரைப்படம் ராதா. முத்துராமன் பிரமிளா நடித்த இந்த படத்தில் ஒரு அருமையான பாட்டை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கடவுள் மீது ஆணை உன்னை கைவிட மாட்டேன். இதை வந்து நம்ம கடந்த பதிவெல்லாம் பார்த்துருக்கோம். இதே படத்தில் இன்னொரு பாடல் இருக்குது. பி சுசிலாவோட அந்த ஓப்பனிங்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பி சுசிலா கண்ணா கண்ணான்னு அழைக்கிறது வந்து அப்படியே மனசை உருக்கும். உன்னை எதிர்பார்த்தேன் கண்ணா நீ வா வா, கண்கள் உறங்காமல் தவித்தாலே ராதா. சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஒரு இனிய பாடல்.
உன்னை எதிர்பார்த்தேன் கண்ணா நீ வா வா, கண்கள் உறங்காமல் தவித்த
வழக்கமாக கவிஞர் கண்ணதாசன் தான் தன்னுடைய பாடல்களை வந்து கண்ணனையும் ராதையும் அதிகம் பயன்படுத்துவார். ஆனால் இந்த பாட்டை எழுதியது கவிஞர் வாலி.
உள்ளம் போராடவும் கண்ணில் நீராடவும் இங்கே ஏங்குகிறேன்.
1973ஆம் ஆண்டு வானொலியில் அடிக்கடி ஒலித்த பாடல் இது.
உன்னை எதிர்பார்த்தேன் கண்ணா நீ வா வா, கண்கள் உறங்காமல் தவித்தான்.
13/11/1974 வெளியான திரைப்படம் பந்தாட்டம். ஜெய்சங்கர் ஜெயசுதா நடித்த இந்த படத்துல ஒரு இனிய டூயட் உண்டு. பேசாத மொழி ஒன்று உண்டு, அதை பேச விழி நான்கு உண்டு. கோவை சவுந்தரராஜனும் BS சசிரேகாவும் பாடிய பாடல் இது.
அதை பேச விழி நான்கு உண்டு.
பந்தாட்டம் படத்துல சங்கர் கணேஷ் இசையில மனோரமா சொந்த குரல்ல ஒரு பாடல் பாடியிருப்பாங்க.
உன் ராதையை பார் போதையிலே கண்ணா, நாரா பகலாயே
இந்த காதல் தோல்வி பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
ஒன்னா நீ ஊரறிய மாலையிட்டாய் என்ன.
1975ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தங்கத்திலே வைரம். கமலஹாசன் சிவகுமார் நடித்த படம் இது. இந்த படத்துல வந்து கமலஹாசன், சிவகுமார், மனோரமா இடம்பெற்ற ஒரு பாடல்.
புத்திசாலிகள் காதலித்தார்கள், மற்றவரெல்லாம் பொழுதை வீணடித்தார்கள்.
பொதுவாகவே ரெண்டு பேர் பாடுற பாட்டை வந்து ரெண்டு சிங்கர்ஸ் பாடியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கும் சிவகுமாருக்குமே TMS மட்டும்தான் பாடியிருப்பார். மனோரமாவுக்கு LR அஞ்சலி பாடியிருப்பாங்க.
புத்திசாலிகள் காதலித்தார்கள், மற்றவரெல்லாம் பொழுதை வீணடித்தார்கள்.
26/3/1976ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஒரே தந்தை. ஜெய்சங்கர், ராஜ் கோகிலா, மேஜர் சுந்தரராஜன் நடித்த படம் இது. பொதுவாகவே கர்ணனோட படத்தில் வந்து LR ஈஸ்வரிக்கே ஒரு ஹிட் சாங் கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்துலையும் ஒரு பாடல் இருக்கு. கர்ணனோட படங்கள் அப்படின்னாலே சம்பளம் 2500 ரூபாய் தான் அப்படின்னு கணேஷ் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஆனால் வாங்கின பணத்துக்கு ரொம்ப அதிகமாகவே உழைச்சிருக்காங்க சங்கர் கணேஷ். ஏன்னா இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்கஸ்ட்ரேஷன் அவ்வளோ ரிச்சாக இருக்கும்.
பூச்செண்டு கைகள் துடித்தன இன்று.
நேற்றைய பதிவில் நான் சொல்லாமல் விட்ட ஒரு பாடல். இந்த பாட்டுக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் வாட்ஸ்அப் மெசேஜ்லேயும் ஃபோன் கால்ஸ்லேயும் தான் நான் உணர்ந்தேன். பாட்டோட ஆரம்பமே ட்ரம்பட்டோட இசை அதிரடியாக இருக்கும். 400 பூக்கள் என்று SPB துள்ளலாக பாட்டை தொடங்குவார்.
நான் ஒரு பூக்கள் பெருகேற்றும் மங்கை ரதிதேவி தங்கை.
சங்கர் கணேஷின் மெட்டு மனதை மயக்கும்.
சிங்கார வீணை சிரிக்கின்ற கோலம் சங்கீதம் போலே சுகமா.
400 பூக்கள் என்று அடுத்த முறை பாடும்போது பார்த்தீங்கன்னா ஹம்மிங்கும் கலந்து வரும்.
நூறு பூக்கள் பெருகேற்றும் மங்கை ரதிதேவி தங்கை.
உறவுகள் என்று வாழ்க படத்துல இடம்பெற்ற ஹிட் சாங் இது.
நான் ஒரு பூக்கள் மெருகேற்று மங்கை ரதிதேவி தங்கை.
பதிவிடாமல் போன ஒரு சில பாடல்கள் வரும் நாட்களில் வரும். இனிமேல் 1978 என்னென்ன பாடல்னு பார்க்கலாம். 25/2/1978 வெளியான திரைப்படம் உள்ளத்தில் குழந்தையடி. ஜெய்சங்கர், ஸ்ரீபிரியா நடித்த படம் இது. இதில் வாணி ஜெயராம் பாடிய ஒரு பாடல் கண்ணுக்கு நீ ஒரு கன்னி பொண்ணு.
கண்ணுக்கு நீ ஒரு கன்னி பொண்ணு, என் கருத்துக்கு நீ வேறும் பச்சை மண்.
கிராமப்புறங்களில் பட்டே கிளப்பிய பாட்டு இது.
உன்னடியோ சோறு உன்னடியோ ஒத்தாரம் பண்ணுவதென்னடியோ.
உள்ளத்தில் குழந்தையடி படத்துல கிராமிய இசையில பூந்து விளையாடி இருப்பாங்க சங்கர் கணேஷ்.
மம்புட்டிய தோளுல வச்சு, மம்புட்டிய தோளுல வச்சு, மட துறக்க போற மச்சான், மடைய
கிராமிய மெட்ட எஸ் ஜானகி பாடுறாங்க அப்படின்னா சும்மாவா, பிச்சு உதறி இருப்பாங்க.
திறந்து விடுங்க மச்சானே, மயிலு வந்து நீராடட்டும்.
1978ஆம் வருட ஹிட் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
மம்புட்டிய தோளுல வச்சு, மம்புட்டிய தோளுல வச்சு, மட துறக்க போற மச்சான், மடைய
உள்ளத்தில் குழந்தையடி படத்துல எல்லா பாடல்களுமே பிஎன்சி சென்டர்ல பட்டியை கிளப்பிய பாடல்கள். குறிப்பா கிராமப்புறங்கள்ல திருவிழாக்கள்ல அதிகம் ஒலித்த பாடல்கள். இதுல வாணிஜெயராம் ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. கண்ணாலம் கட்டாம கதவை தாப்பா போடாம புள்ள பேர் பார்க்காம புட்டி பாலும் ஊத்தாம என் மச்சான் பெத்தாம் புள்ள அவன் மனசு ரொம்ப வெள்ளை.
நாளும் கட்டாம கதவு தாப்பா போடாம புள்ள பேரு பார்க்காம குட்டி பாலும்.
சங்கர் கணேசன் கிராமிய இசை ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றது.
மச்சான் பெத்தாம் புள்ள அவன் மனசு ரொம்ப வெள்ள, என் மச்சான் பெத்தாம் புள்ள அவன் கட்டாம கதவு தாப்பா போடாம புள்ள பேரு பார்க்காம குட்டி பாலும்.
1/12/1978 வெளியான திரைப்படம் கராத்தே கமலா. ஸ்ரீகாந்த், ஜெயமாலினி நடித்த இந்த படத்துல ஜெயச்சந்திரன் ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. கதை சொல்லும் சிலைகள் மன்மதன் விடும் கணைகள்.
சொல்லும் மன்மதன் விடும்
ஜெயச்சந்திரனுடன் பாடும் ஜோடி குரல் வாணி ஜெயராம்.
64 வகைகள்.
அவை ஆண் பெண் பழகும் ஆனந்த கலைகள்.
இந்த பதிவில் 1978ஆம் ஆண்டு வெளியான ஒரு சில பாடல்களை பார்த்தோம். 1978 இன்னும் பல சூப்பர் ஹிட் பாடல்கள் இருக்கு. அதை நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.